அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு வரப்போதில்ல அதோட ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ தான். பார்ட் 1 வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணிவிட்டு இது பார்ட் 2 வீடியோ. இதோட பார்த்தீங்கன்னா மைசாவோட ஆனுவல் டேயில் வந்து பாப்பா வந்து பரிசு வாங்கினாங்க, அதையுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். சரி வாங்க வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது இஃப்தார் டைமில் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து வடை, பஜ்ஜி, சமோசா இந்த மாதிரி தான் இது பண்ணுவாங்க. அதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, அப்புறம் க்ரீன் சட்னி இந்த மாதிரி அரைப்பாங்க. அந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு க்ரீன் சட்னி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுடர் வைஸ் இருந்துச்சு அப்படின்னம்னா நம்ம லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோமே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து இன்றைக்கி வந்து க்ரீன் சட்னியோட பவுட்ரு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினாவும் இலைகள் மட்டும் எடுத்திருக்கேன். அந்த தண்டுலாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் எடுக்காமல் இலையை மட்டும் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சம்னா ஒரே ஒரு ட்ராப் ஆயில் ஊற்றிட்டு அதில் இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் வெள்ளைப்பூடு, அப்புறம் ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கொத்தமல்லி புதினா, கொத்தமல்லி அதிகமாக இருக்கணும், புதினா கம்மியாக இருக்கணும். இது எதுவுமே தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக வந்து அலசி உதறிட்டு லைட்டாக துணி வச்சு தொடச்சிங்கனாலே போதும். இல்லாட்டா லைட்டாக வெயிலில் காய வச்சிங்களே போதும், தண்ணி எதுவுமே இருக்காது. எந்த அளவுக்கு அதை வந்து வதக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சியே வந்து நல்லா முருகி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வதக்கணும். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக புளி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை, முழு பொட்டுக்கடலை வந்து ஒரு 1/4 கப்பு போட்டிருக்கேன். அப்புறம் லைட்டாக உப்பு போட்டு நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். மேக்ஸிமம் அந்த க்ரீன் சட்னி வந்து பசங்க அந்தளவுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. நானும் மைசா தான். அஸ்கருக்கு வந்து இந்த க்ரீன் சட்னி பிடிக்காது. பட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இஃப்தார் டைமில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு இந்த ஒரு ஸ்பூன் பவுட்ரு போட்டு லைட்டாக தண்ணி, சாதா நார்மல் வாட்டர் மட்டும் போட்டாலே போதும், க்ரீன் சட்னி ரெடி ஆயிரும். இதில் அரைக்கிறப்ப வந்து லைட்டாக சீரகம் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க, அது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் எனக்கு வந்து இந்த சீரகத்தோட ஸ்மெல்லு வந்து பிடிக்கல. பட் நீங்கள் சீரகம் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிறலாம். இது பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு 10 நாளைக்கு வெளியில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1 மந்த்துக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பாதாம் பவுடர். நான் போன தடவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாதாம் லிக்விட், அதாவது சர்பத்து ஒன்று வச்சுருப்பாங்க, அதை வந்து நம்ம வாங்கி பாலில் கலந்து மிக்ஸ் பண்ணாலே போதும், பாதாம் பால் ரெடி ஆயிரும். பட் இந்த தடவை நான் அந்த மாதிரி பண்ணல. நான் ரோஸ் மில்க்கும் பாதாமும் ஏற்கனவே வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். அது 1 மந்த்துக்கு பார்த்திங்கன்னா எனக்கு அபோவாகவே வந்துச்சு. எனக்கு அந்த மாதிரி தேவையில்லை, எனக்கு கொஞ்சமாக தேவைப்பட்டால் போதும் அப்படின்ட்டு சிங்கிளாக நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக பாதாம் எடுத்துக்கோங்க. அதில் வெந்நீரில் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு அது பார்த்திங்கன்னா அந்த தோல் ரிமூவ் ஆகி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வெந்நீரில் போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சாலே போதும். நல்லா தோல் ரிமூவ் ஆகி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம உரிச்சு வச்சுக்க பாதாம், ஒரு 4 முந்திரி போட்டு அதை நல்லாவே வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதோட தோல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து அந்த ப்ரௌனிஷாக வர்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்துக்கறணும். இது நல்லா ஆறிடணும். அதாவது 0 டிகிரி அந்த சொல்லுவாங்க, அந்த குளிரில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு சொட்டு கூட அந்த சூடு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு 2 ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். அப்புறம் 10 ரூபா பால் மாவு பாக்கெட் இருக்குது பார்த்திங்கன்னா, அது ஃபுல்லாமே போட்டிருக்கேன். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், பால் மாவு சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்காட்டாலும் உங்கள் விருப்பம். பட் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அது பாலில் அடித்து குடிக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு 1/4 ஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷனலாக வந்து எல்லோ ஃபுட் கலர் சேர்க்கலாம், இல்லாட்டா குங்குமப்பூ சேர்க்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்று அடிச்சிங்கன்னா போதும். நல்லா கொர கொரப்பாக இருந்தாவே இது நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா பவுடரை நல்லா நைஸாக அரைச்சிட்டு எக்ஸ்ட்ரா அவங்கள்ட்ட வந்து பாதாம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டு எடுத்து வச்சிங்கன்னா போதும், அந்த கொர கொரப்பு தன்மை வந்துடும். இது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இஃப்தாருன்னு இல்லைங்க, நம்ம பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு சூடாக பால் வச்சு நம்ம கொடுத்தோம்னாலே டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஆறி போன பாலில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தாலுமே போதும். பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் சஹருக்கு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான் அதிகமாக எடுத்துக்கிடுவாங்க. அதுக்காக வந்து நம்ம ஒரு பேசிக்கான ஒரு கிரேவி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு 10 நாளைக்கு வந்து நான் டெமோக்காக தான் செஞ்சுருக்கேன். பட் இது எந்த அளவுக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. நானுமே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக நான் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 8 தக்காளி எடுத்திருக்கேன், 3 பல்லாரி எடுத்திருக்கேன், அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா அலசிட்டு ஒரு சும்மா 2-3 மட்டும் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியோட அந்த மூக்கையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அது ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து இஞ்சி சேர்த்துருக்கேன், அப்புறம் கொஞ்சமாக வந்து ரசப்பூடு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கிறணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளியோட தோல் வந்து ரிமூவ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயத்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதம் மாதிரி வந்திருக்கும். இந்த மாதிரி டயத்தில் நல்லா ஆற வச்சுட்டு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி இது ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒன்றுமே தெரியாது. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் அதிகமாகவே வந்து ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை ஒரு 2, கிராம்பு 1, அப்புறம் ஏலக்காய் ஒரு 2 சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதில் வந்து மசாலா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச அந்த மல்லித்தூள் இருக்கும் பார்த்திங்களா, அது 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு இருக்கும் பார்த்திங்கன்னா அது 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுதான் கணக்கு. காஷ்மீர் ரெட் சில்லி வந்து 2 ஸ்பூன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் 1 ஸ்பூன். இதுதான் வந்து கரெக்டாக நீங்கள் போட்டுட்டு அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த பேஸ்ட்டை வந்து இதோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அந்த தக்காளி பேஸ்ட்டை.
தக்காளி பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு மூடி போட்டு வேக விடுங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தக்காளியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வேகிறப்போ வந்து அந்த கொதிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஏக வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் மூடி போட்டுட்டீங்க அப்படின்னா ஏக வந்து தெறிக்காது. இது நல்லா வெந்து வந்திருக்கு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும்னா மேலே வந்து லைட் லைட்டாக வந்து ஆயில் வந்துடும். அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி ஜார் இல்லாட்டா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற டப்பா இல்லாட்டா சில்வர் டப்பா எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த கிரேவி வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்குமே வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், இதில் வந்து எதாவது செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மக்ரூனி செஞ்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கூட நான் செஞ்சு பார்த்துருந்தேன். ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. அதுவுமே வந்து இந்த நோன்பு டயத்தில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் சிங்கிள் குட்டி பசங்க வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ரமதானோட ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோட சேர்த்து மைசாவோட ஸ்கூல் ஆனுவல் டேவும் பற்றியுமே வந்து நான் போட்டிருப்பேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே நாளில் தான் எடுத்தது. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 3 மணி போல் பார்த்தீங்கன்னா போயிருந்தோம். ஆல்ரெடி 2 மணி தான் சொல்லி போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் 3 மணிக்கு தான் போயிருந்தோம். மைசாவோட ஸ்கூலோட பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய ஸ்கூல். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆண்டு விழா எல்லாமே வந்து இந்த ஸ்கூலில் தான் வந்து பொதுவாக நடத்துவாங்க. நாங்கள் போயிருந்தப்போ ஒரு பாதி பேர் தான் வந்திருந்தாங்க, இன்னும் யாருமே வரல. நானும் பசங்களும் ஃபஸ்ட்டு போயிட்டு சரி இடம் பார்த்து உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். இன்றைக்கி வந்து மைசா வந்து பரிசும் வாங்குறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராமா மாதிரி அதுலேயுமே கலந்துருக்காங்க. ட்ராமான்னு சொல்ல முடியாது, அந்த வேஷம் போட்டு இந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்களா அந்த மாதிரி கலந்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு போய் பார்த்தது பார்த்திங்கன்னா இந்த பரிசுகள்லாம் நீட்டாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இன்னாரோட பேர் போட்டு எல்லாமே வந்து இந்த standard first second third fourth fifth அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய பசங்களுக்குமே வந்து அப்புறம் மாவட்ட அளவில் வந்து நிறைய காம்படிஷன் நடந்துச்சு. அதில் எல்லாமே வந்து பசங்க கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து பரிசுகள்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. இருக்க இருக்க பார்த்திங்கன்னா அம்மாமார்களோட கூட்டம் அதிகமாகிடுச்சு. நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஆளாக வந்து பரிசு கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு எல்கேஜிலேருந்து அதுக்கப்புறம் வந்து 8th standard வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வித்தின் பேரண்ட்ஸ்க்குமே வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போட்டிலாம் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பேரண்ட்ஸ் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குமே வந்து ஒரு 3 பேர்த்துக்கு வந்து பரிசு கொடுத்துருந்தாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டி இந்த மாதிரி இல்லாட்டா ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பசங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அட்டண்டன்ஸ் கொடுத்தவங்களுக்குமே வந்து பரிசு கொடுத்துருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. மைசாக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ரேங்க் எடுத்ததுக்காக வந்து ஒரு ஹாட் பாக்ஸும் அப்புறம் வந்து அவள் ஃபோட்டோ போட்டு அதில் வந்து பதிச்சு ஒரு பதக்கம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா பரிசும் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி welcome dance ஆடினாங்க. ரொம்பவே சூப்பராக ஆடினாங்க. இது எல்லாமே வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பசங்க தான் இது பண்ணியிருந்தாங்க. மைசாவோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா தேர்ட் பர்ஃபார்மன்ஸ். இந்த மாதிரி வேஷம் போட்டு இந்த மாதிரி பண்ணுற அந்த இதில் தான் வந்து இவ கலந்துக்கிட்டா. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி மேடையிலலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறா. நானுமே ரொம்ப பார்த்தா பண்ணி சொதப்புமோ என்னமோன்னு சொல்லிட்டு, பட் நல்லாவே பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தான். அது குட்டி குட்டி பசங்க தான், 1 to அதுக்கப்புறம் வந்து 5th standard வரைக்கும் இருக்கிற பசங்களை தான் இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுவாங்க. மற்றபடி 6த்துக்கு மேலே போச்சுன்னா யாருமே கிடையாது. இந்த மாதிரி எல்லாமே 5த்துக்குள்ளே இருக்க பசங்களுக்கு தான். நாங்கள் ரொம்ப நேரமாக இருக்கலை, பதக்கம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கிளம்பிட்டேன். நான் வீட்டுக்கு வர்றப்ப 8 மணி. ஏன்னா பையனுக்கு வந்து பசிக்குதும் அப்படின்னு சொல்லிட்டான். வீட்டுக்கு வந்த உடனே வந்து மாமிட்ட வந்து பதக்கமும் அதுக்கப்புறம் வாங்கின பரிசு எல்லாத்தையுமே காட்டிட்டு, அதுக்கப்புறம் அஸ்கருக்குமே வந்து ஒரு ஆறுதல் பரிசு கொடுத்துருந்தாங்க, அதையுமே வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் சார். நாளைக்கு ஒரு வீடியோல கண்டிப்பாக சந்திப்போம். Okay friends, bye, take.